வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம்.
என்று வரவேற்கிறேன். அடுத்ததாக
அவர்களுக்கும் எனது சிறந்தாழ்ந்த விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதவி பெரும் தாயாம் மறுவிலங்கு குழல் வல்லி மகிழ்ந்து ஒரு பால் விளங்க பயங்கோமணி பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே. அன்பெனும் பிடியுலகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே. அன்பெனும் பிடியுலகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே. அன்பெனும் வலைக்குட்படுவரம் பொருளை அன்பெனும் கரத்தமரமுதே. அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே. அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே. அன்பெனும் மனுகுல வைத்த பேரொளியே அன்புருவாம் பர சிவமே. சிவமே அன்புருவாம் பர சிவமே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஏ பின்னதோர் உலகம் உழவே தலை உழுவார் உலகத்தார்க்காணி அகுதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து.
இதெல்லாம் என்ன பொடிமா?
இது வந்து சீயக்காய் பொடிங்க மேம்.
எவ்வளவு?
70 ரூபாய் வரும்.
இது?
இது குளியல் பொடி.
எவ்வளோ?
தேய்ச்சி குளிக்கிறது. 90 ரூபாய் வருதுங்க. 100 கிராம் 90 ரூபாங்க.
நாட்டு சர்க்கரை 100 ரூபாவா?
எழு விடுதல் கூட்டத்தில் காடு வெட்டி நிலம் திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை வெட்டி கடுவிரைத்து கழிக்கின்றீர் உலகில்.
இவ்வளோதான்.
பாடுபட்டு பயனடைவீர் பார்க்கிறைக்குதலே பட்டதெல்லாம் போதும். திருபரமர் வருதருணம் ஈடு கட்டி வருவீர்கள், இன்பம் மிகப் பெறுவீர். என்னை உரைத்தேன் நலனா உன்னை உரைத்தேன்.
கண்ணில் பட்டால் எரியாத, குழந்தைகளுக்கு கண்ணில் பட்டால் எரியாத மூலிகை சீயக்காய் தூள். இந்த சீயக்காய் தூளில் அபூர்வமானது, அதாவது அபூர்வமான மூலிகைகளால் ஆனது, யாருக்கும் கிடைக்காதது. இந்த அரிய வகை மூலிகை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகையில் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தினால் உண்மை விளங்கும்.
தமிழர்களுடைய தற்காப்பு கலையான இந்த சிலம்பம் என்பது நம் முன்னோர்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தங்களுடைய இனக்குழுவை பாதுகாக்க அந்த தற்காப்பு கலையை பயின்று மற்றவர்களுக்கும் பயிற்சி கொடுத்து மரபு வழி வேளாண் நடுவத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குழந்தைக்கு உங்களது
சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் எனது வணக்கங்கள். செந்தமிழ் மரபுவழி வேளாண் நடுவம் 9ஆம் ஆண்டு அறுவடை திருவிழா 2025, முருகன் ஐயா வயல், முருகன்குடி. இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தலைமை உரையாற்றிய பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கு வணக்கங்கள். வரவேற்புரையாற்றிய கனகசபை ஐயா அவர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் முருகன் ஐயா அவர்களுக்கும், திருக்குறளை மிக அழகாக பாடிய பிரதாபன் தென்னாடம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இப்போ காரைக்கால் ஐயாவை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம்னா, பேசுறதுக்கு முன்னால் அவர் பார்த்து 2-3 வருஷம் இருக்குங்க அப்படிங்கிறதா உண்மைங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு டீ கடை வச்சுருக்கீங்கன்னா, டீ சாப்பிட வர்றவங்ககிட்ட அந்த விஷயத்தை சொல்லலாங்க. நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் குழந்தைகிட்ட சொல்லலாம். இப்படி அவங்கவங்க ஒரு வீட்டில் நீங்கள் இல்லத்தரசியாக இருந்தால் கூட தினமும் ஒரு 10 பேர்த்த பார்ப்பீங்க, பக்கத்து வீட்டை பார்ப்பீங்க. அப்போது இந்த விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு புரிய வைக்கலாங்க. என்னை பொறுத்தவரை 21 விஷயத்தில் மாற்றம் தேவை. 21 விஷயத்தை மாற்றினால் சமுதாயம் உருப்படும். அந்த 21 விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று விதைகள்.
ரெண்டு, விவசாயம். மூணு, விவசாய பொருள்களை, அதாவது பொருட்கள் உற்பத்தி. விவசாயம் வேற, பொருள் உற்பத்தி வேற. விவசாய பூமியிலிருந்து வீட்டுக்கு வரக்குள்ள ஒரு கோல்மால் நடக்குது, ஒரு கோக்குமாக்கு நடக்குது, என்னமோ பண்ணுறாங்க. விவசாய பூமியிலிருந்து நேரடியாக நமக்கு கிடைக்கிறது இல்லை, நடுவில் என்னமோ ஒன்று கலப்படம் பண்ணுறது, ஒரு ப்ராசஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது பொருள் உற்பத்தின்னு வச்சுக்கோங்களேன். விதைகள், விவசாயம், பொருள் தயாரிப்பு, சமையல், சாப்பிடும் முறை. 5. தண்ணீர், தூக்கம், உழைப்பு, மனம். விதைகள், விவசாயம், பொருள் தயாரிப்பு, சமையல், சாப்பிடும் முறை, தண்ணி, தூக்கம், மூச்சுக்காத்து, உழைப்பு, மனம். 10 விஷயம் ஆச்சுங்களா? 11 இயற்கை வைத்தியம். 12 மாற்று வைத்தியம். 13 ஏ மாற்று வைத்தியம். அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அடுத்தது உடம்பில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும் முறைகள். அடுத்தது உடம்பே இயற்கையாக கழிவுகளை வெளியேற்றுறதை புரிஞ்சுக்கிற விஷயம். பாருங்க, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, உடம்பே கழிவுகளை வெளியேற்றுறது வேற, நாம தன்னிச்சையா வெளியேற்றுறது வேற, நாம செயற்கை முறையில் வெளியேற்றுறது வேற. உடம்பு கழிவுகளை வெளியேற்றுறதை தெரிஞ்சுக்கணும், நாம வெளியேற்ற தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியமான விஷயம் மூணாவது என்ன தெரியுங்களா? கழிவே உள்ள போகாம வாழ தெரிஞ்சுக்கணும். எதுக்கு உள்ள போவானே, அதுக்கே நீக்குவானே.
சேர் இல்லடா.
அடுத்தது கல்வி, பொருளாதாரம்,
தென்னை மரத்தை எடுத்து கீழே போ.
உறவுகள்.
அந்த பேக் எடுத்துக்கோங்க.
சில பேர்த்துக்கு இங்கிலீஷில் சொன்னால் புரியாது. ஃபினான்ஸ், ரிலேஷன்ஷிப், எஜுகேஷன். பாருங்க, இப்போ தான் சில பேர்த்துக்கு புரியும். தம்பி முதல்லயே சொல்லியிருக்க வேண்டியது தானே. பொருளாதாரம், கல்வி, உறவுகள், அரசியல், ஆன்மீகம். பாருங்க, 21 வந்துருச்சுங்களா? இந்த 21 விஷயம் யாருக்கு புரியுதோ இந்த ஊரில் ஹாப்பியாக வாழலாங்க. இந்த 21 விஷயத்தில் எதெல்லாம் தெரியலையோ அந்த அளவுக்கு பிரச்சனை வரும்.
இந்த திருவிளையாடல் படத்தில் தருமி சொல்கிற மாதிரி பாடலில் எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிசு பொருள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. உண்மையில் இங்கே இந்த ஊரில் நம்ம வாழணும்னா சில விஷயம் தெரிஞ்சிருக்கணுங்க. இவ்வளோதான். நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு பார்த்தேங்க, 21 வந்துச்சுங்க. இதுக்குள்ளே எல்லாமே அடக்குங்க. இப்போது கொடுக்கப்பட்ட இந்த 1.5 மணி நேரத்தில் இந்த 21 விஷயத்தையும் சுருக்கமாக புரிய வைக்க முயற்சி செய்கிறேன்.
ஏய் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
1, விதைகள். பாரம்பரிய விதைகளால் உருவாக்கப்பட்ட பொருள்களை சாப்பிட்டால் உடம்புக்கு சக்தி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நோய்கள் குணமாகும், நாம் நல்லா இருப்போம். மரபணு மாற்றப்பட்ட விதைகளை சாப்பிட்டால் நல்லா இருக்க மாட்டோம், நோய் வரும், பிரச்சனை வரும், வேஸ்ட். இது யாருக்காவது சந்தேகம் இருந்தால், அதாவது மரபணு மாற்றப்படாத பாரம்பரிய விதைகளில் பாரம்பரிய விவசாயம் செய்த ஒரு உணவு ஒரு நாள் என்ன பண்ணுங்கன்னா எடுத்து ஒரு பக்கம் வச்சுருங்க. நார்மலாக வெளியே கிடைக்கிற ஒரு பொருளை செஞ்சு ஒரு வச்சுருங்க. பல்லு வலிக்கிற பயங்கரமான பல்லு வலி இருக்கிற ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து 2 பேர்த்த கூட்டு வந்து சாப்பிட சொல்லுங்க. பாரம்பரிய விதைகள் மூலமாக செய்யப்பட்ட உணவை பல்வலி உள்ள ஒருவர் சாப்பிட்டால் அடுத்த நிமிஷம் பல்வலி வராதுங்க, நின்றும். நான் அது வந்து ரீசெண்டாக இது ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்தேங்க. யாருக்கெல்லாம் பல்லு வலி இருக்குதோ நீங்கள் வெள்ளை சக்கரையில் டீ குடிச்சு பாருங்கள், பல்லு வலி அதிகமாகும். நாட்டு சர்க்கரை போட்டு வாயில் போட்டு பாருங்கள், பல்லு வலி நிற்கிது. இவ்வளோதாங்க. ஒருவேளை நாட்டு சர்க்கரைன்னு கொடுத்து யாராவது கொடுத்து போட்டு பல்லு வலி வந்துச்சுன்னா அதில் கெமிக்கல் கலந்துருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். சிம்பிள். விதைகளை மாற்றாமல் நாம் அடுத்த லெவலுக்கு போக முடியாதுங்க. அதனால் இப்பிருந்து நமது குழந்தைகளுக்கு விதைகள் சம்பந்தமான ஒரு விஷயங்களை புரிய வைக்க வேண்டும். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்றால் முதலில் நமக்கே புரிய வேண்டும். அடுத்தது விவசாயம். சிம்பிள்ங்க. கெமிக்கல் போட்ட விவசாயம் பண்ணி உணவு சாப்பிட்டா உடம்புக்கு நோய் வருங்க. ரொம்ப நேரம்லாம் பேச இவ்வளோதாங்க விஷயம், இவ்வளோதாங்க. கெமிக்கல் இல்லாத ஒரு விவசாயம் பண்ணால் உடம்புக்கு நல்லது, அவ்வளோதாங்க. சரி, 5 ரூபா 10 ரூபா அதிகமாக தாங்க வரும். பல பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த ரேட்டு பார்த்துட்டு வாங்குறது இல்லைங்க. என்னது என்ன 250 ரூபாயா, அங்கே 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு போய் வாங்கு. புரிஞ்சுக்குங்க. அந்த எண்ணெயை நீங்கள் சொந்தமாக எள்ளு வாங்கி அரைச்சிருந்தா ரேட்டு தெரியும். நீங்கள் வாழ்க்கையில் அரைச்சதே கிடையாது. கண்ணு மையி நீங்களே விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கு பற்ற வச்சு கவுத்து பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும், ரேட்டு தெரியும். ஒருத்தர் கறியை கொண்டு வந்து கொடுக்குறா, ஏதோ கொடுக்குறா, பூசிக்கிறீங்க, அப்போ விலை கம்மியாக தான் கொடுக்க முடியும். சந்தனம், நம்ம பூசிட்டு இருக்க சந்தனம் இருக்கு இல்லைங்களா, எதுவுமே சந்தனமே கிடையாதுங்க. கடையில் விற்கிதுங்களா சந்தனம், சந்தனத்தோட ரேட்டு தெரியுங்களா? முதல்ல கடையில் வாங்குறோம்ல சந்தனம்னு சொல்லி பஜ்ஜி மாவில் சென்ட்டு கலந்து கொடுக்குறாங்க.
ஆமாங்க, குங்குமம் குங்குமமே கிடையாதுங்க, கண்ணுமை கண்ணுமையே கிடையாதுங்க. அப்போது இந்த விவசாயத்தை ஒழுங்கு செய்தால் நல்ல பொருட்கள் கிடைக்கும். ரெண்டு, அடுத்தது இந்த விவசாய பூமியிலேருந்து வீட்டுக்கு வருது இல்லைங்களா, அதுக்குள்ளே தாங்க இருக்கிறதுலே அதிகமான விஷயங்கள் நடக்குது. குறிப்பாக அரிசி எடுத்துக்கோங்க, விவசாய பூமியில் விளையுது, எடுத்து சாப்பிட்டா முடிஞ்சுதுங்க. இதை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல பெரிய கொப்பரையில் கொதிக்க வைக்கிறாங்க. கொதிக்க வச்சு தண்ணி கீழே ஊற்றுறாங்க. இதுக்கு பேர் அந்த காலத்தில் வந்து கை வேக்காடுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஹைடெக்கு மாடர்ன்லாம் போயிடுச்சுங்க. ஆக்சுவலாக அந்த அரிசியை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சா ஒரு கஞ்சி வருது இல்லைங்களா, அதுதாங்க நமக்கு சத்து. அதை கொட்டிட்டிங்கன்னா சத்து இல்லை. இது கூட யாருக்கு தெரிலங்கிறாங்க. ஒரு பொருளை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்தால் சத்து தண்ணீருக்குள் வந்துவிடும். அப்போ அரிசியை கொதிக்க வச்சு அது கஞ்சியாக மாறுச்சுன்னா, கஞ்சியை கீழே கொட்டிட்டா சத்தை கீழே கொட்டிட்டு சக்கையை சாப்பிட்றோன்னு அர்த்தங்க. டீ தூளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டுறோமில்ல, டீ தூளை சாப்பிட்றோமா தண்ணியை குடிக்கிறோமா? இப்போ அது மட்டும் தண்ணி தானே குடிக்கிறோம். அது என்ன கான்செப்ட்? டீ தூளில் உள்ள சத்துக்கள் தண்ணியில் வந்துவிடும். இதே தானே இப்போ அரிசிக்கு வரணும். அப்போது நம்ம பயன்படுத்துகிற அரிசியிலிருந்து ஏங்க பல பேர் வந்து ஆர்கானிக் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அரிசி, எண்ணெய், சர்க்கரை இந்த மூணை மட்டும் மாட்டிட்டா ஆர்கானிக் ஆகிட்டுன்னு நினைக்கிறீங்க. பச்சை மிளகா நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அது பச்சை மிளகாவே இல்லை. இப்போல்லாம் பச்சை மிளகா வாயில் போட்டு சாப்பிட்லாங்க, காரமே இல்லைங்க. நான் சட்னிக்கு 10 போடுறேங்க, காரம் வரமாட்டேங்குதுங்க. பாவக்காயில் கசப்பே இல்லைங்க. இங்கேயாவது பரவாயில்லைங்க, இந்தியாவிலாவது பரவாயில்லைங்க, ஓரளவுக்காவது கொடுக்குறாங்க. நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர்லாம் பாவங்க, பாவக்காய் இருக்காது, பாவக்காய் அது இவ்வளோ பெருசு இருக்கும், பார்த்தாவே தெரியும். அந்த மாதிரி பாவக்காய் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னா அங்கெல்லாம் மண்ணிலே விளையலைங்க. இப்போ ரீசெண்டாக மண்ணை விட்டுட்டு தண்ணிக்குள்ளே கெமிக்கல்லாம் போட்டுருவாங்களாமா. ஒரு பைப்பில் தண்ணிங்க, செடிகளுக்கு தேவையான கெமிக்கல்ஸ் எல்லாம் உள்ளே கொடுத்துட்றாங்க. போட்டுட்டு அதை வந்து அந்த வேரை வந்து சொருகி விட்டுறது, வளருது. கேட்டால் எங்களுக்கு எதுக்கு மண் அப்படிங்கிறாங்க.
இந்த
முறுக்கு மிச்சர்னு கெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம உடம்பு என்ன பண்ணுது? பாத்திரம் கழுவல, துணி துவைக்கல, வீடு பெருக்கல, அப்போ குப்பை இருக்குமா இல்லையா?